என்ன இவ்வளவு தூரம் பேசுறா? அடி நல்ல கமாண்ட் அடி. இந்த கமாண்ட் கிடைச்ச உடனே உனக்கு இந்த ரெண்டு டொயின் டொயின்ங்கிறது வந்து அப்படி அப்படி கிடைச்சிடும். காலையிலே அதை எடுத்து அப்படியே இட்லி கொப்பரில் அவிச்சு அதை வச்சு சட்னி வச்சு அப்படி வெட்டி வெட்டி அப்படி தின்னு பேதியில போவான். கமாண்ட் அடிக்கு ஜாடைய பாரு, வெக்கங்கட்ட பயல, வெக்கங்கட்ட பயல. உனக்கு அறிவு இருக்கா? ஆ? நீ மட்டும் இப்படி கமாண்ட் அடிக்கியா? உங்களை அறுத்து கிழிக்காம சும்மையா வைக்கணுங்க. உனக்கு இது இந்த காட்டுக்குள்ள போயிடுறவங்க.
இந்த மாதிரி கமாண்ட போட்டா நான் ஏசாம என்ன செய்ய சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி கமாண்டு நம்மளை வந்து இந்த மாதிரி கேட்காங்க. இதுல வேற இதுல வேற ஒரு பேஜில போக ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், ஆ பேப்பர் ஐடியெல்லாம் நீ ஏசுங்க. ஆட பேஜில போவான், பேப்பர் ஐடியை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? நான் கேட்கேன், உனக்கு பேப்பர் ஐடியை பத்தி உனக்கு என்ன தெரியும்? பேப்பர் ஐடி எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? அது பழைய பேப்பர் ஐடியெல்லாம் பாருங்க, அவங்களுக்கு தெரியும். பழைய பேப்பர் ஐடிகள் என்னுடைய பாலோஸ், பழைய பாலோஸ்.